எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மனோகரியோட ரவுடியை வந்து கீழே அடித்து தள்ளி விட்றாப்புல எழில். என்னடா தப்பு பண்ணா ஏன் இந்து, அவளை வந்து என்கிட்டேருந்து எதுக்காக பிரித்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக உள்ள வந்து கட்டையை எடுத்து அடிச்சிடுறாப்புல. அடித்து தள்ளினதுக்கப்புறமேட்டு கருங்கல் ஒன்று எடுத்துக்கிறாப்புல. எடுத்துகிட்டு வந்து எழில் வந்து கை மேலே தூக்கியிருக்காங்க. டக்குன்னு வந்து சுடர் ஓடி வந்துடுறாங்க. பார்த்துட்டு, சார் அவசரப்படாதீங்க அப்படின்னோடனே, என்னை விடு சுடர், இவன்லாம் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னோடனே, அவசரப்படாமல் நான் சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, குழந்தைங்களுக்காக வந்து கோவப்படக்கூடாது, அவங்க கூட சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிட்டு இருக்கப்ப எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சுடர் சொன்னதுனால சரின்னு கேட்டுட்டு அதை கல்லை வந்து கீழே போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறம் அம்மா எதுக்கு அதிகாரியெல்லாம் வர சொல்லியிருக்க அப்படின்னு, நான் தான் சார், நீங்கள் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, நமக்கு வந்து யாருக்கு இவன் வந்து எதுக்காக பணத்துக்காக பண்ணியிருக்கானா எதுக்காக பண்ணியிருக்கான் அப்படிங்கிற காரணம்லாம் தெரியணும். அப்போ தான் நமக்கு உண்மையான வந்து யார் என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்கள வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். முதல்ல புரிஞ்சுக்கங்க அப்படின்னு, நீ சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு எழில் வந்து இன்னமும் கோவம் போகலை. அப்போ தான் பசங்கக்கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் அவனை பிடிச்சாச்சு அப்படின்னோடனே உடனே வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க மனோகரி. என்ன உண்மையிலே பிடிச்சாச்சா அப்படின்னோடனே, ஆமாம், நீ ஏன் இவ்வளோ அதிர்ச்சியாக கேட்குற அப்படின்னு பாட்டி கேட்டோன்னா ஒன்றும் இல்லாமல் சமாளிக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, அவனை வந்து யார் என்ன காரணம்னு சொல்லிட்டானா அப்படின்னோடனே இன்னும் சொல்லலை, இனிமேல் தான் விசாரிக்க போகிறாங்க. விசாரித்ததுக்கப்புறம் உண்மை வெளியே வந்துடும். அதுக்கப்புறமேட்டுக்கு யார் என்ன பண்ணாங்களோ அவங்கள வந்து தொலைச்சி போடுவான் தொலைச்சுன்னு எழில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அங்கே அதிகாரிங்க கிட்டேருந்து ஃபோன் வருது. அவன் எதுவும் வாயை திறக்க மாட்டேறான் அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க நான் வந்து விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து வராப்பில். கிளம்புறப்ப கரெக்டாக வந்து பசங்க எல்லோரும் வந்து நானும் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு இவங்களை அழைச்சிட்டு போகணும், நான் சொல்கிறத கேளுங்க சார், நீங்கள் கோவப்பட்டு காரியம் கெட்டு போய்டும், நமக்கு தேவை யார் என்னங்கிற உண்மை தெரியணும். அதனால் வந்து பசங்க வந்து அவங்கக்கிட்ட பேசினா அவன் வந்து மனசு மாறி உண்மையை சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி வா நீ முதல்ல காரில் அழைச்சிட்டு போகலாம் பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. மனோகரியும் வந்து நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எழில் கூட வந்து இங்கே ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து பசங்க எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அபி வந்து கேட்குறா, எங்கள் அம்மா எங்கள் கூட இருக்கக்கூடாதுன்னு ஏன் இப்படி பண்ணீங்க அங்கிள், தயவு செஞ்சு சொல்லுங்கள், நீங்கள் வந்து வேணும்ன்ட்டே இதெல்லாம் செஞ்சுருக்க மாட்டீங்க, யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு காசு கொடுத்தோ ஏதோ ஒன்று சொல்லி தான் செஞ்சுருக்கீங்க, அவங்க யாருங்கிற விஷயத்தை மட்டும் எங்களுக்கு தெரிஞ்சாகணும், அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இந்த பக்கம் வந்து கவின், அஞ்சலி பாப்பா எல்லாரும், ஆமாம் எங்கள் அம்மா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா, நீங்கள் வந்து எங்களுக்கு நியாயமாக உண்மையை வந்து நீங்கள் சொல்லணும், அப்போ தான் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, பசங்க பேச பேச அவர் அந்த ரவுடி வந்து மனசு மாறி உண்மையை சொல்லிடலான்ட்டு வர்றப்ப கரெக்டாக வந்து மனோகரி வந்து தயவு செஞ்சு சொல்லுடா அப்படின்னு கத்துறாங்க. மனோகரி பேச்சை பார்த்தோன்னா வந்து சொல்லிடாதன்னு தலையாட்டினோன்னா, அதெல்லாம் சொல்ல முடியாது, உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க, அதான் பிடிச்சி கொடுத்துட்டீங்களே, கிளம்பி போகிற வழியை பாருங்கள் அப்படின்னோடனே எழிலுக்கு கோவம் வந்து அவர் சட்டையை பிடிச்சி அடிக்கிறாப்புல. உடனே வந்து அங்கே உள்ள அதிகாரிங்க எல்லோரும் வந்து தள்ளி விட்றாங்க எழில. விடுங்க சார், ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நாங்கள் வந்து சொல்ல வேண்டியது எங்கள் கடமை, கொடுத்துட்டீங்களே, நாங்கள் வந்து அவங்ககிட்டேருந்து என்ன விசாரித்து எல்லாமே தகவல் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் இப்போதைக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. மனோகரி வந்து கரெக்டாக வந்து ஃபோன் பண்ணி அந்த அதிகாரிங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார், உங்கள் ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கேன் பாருங்கள், உங்களுக்கு வேண்டியது எல்லாமே வரும், நீங்கள் வந்து எனக்காக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு சொன்னோன்னே, புரிஞ்சிருச்சுமா புரிஞ்சிருச்சு, என்ன செய்யணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன், அவன் இனிமேல் வந்து வாயை திறக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து தனியாக வந்து அங்கேருந்து அழைச்சிட்டு வண்டியில் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு வந்துகிட்டு இருக்கப்ப கரெக்டாக ஜீப்பை வந்து ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ரவுடியை வந்து என்னடா பண்ணிகிட்டு இருக்க, பேசாமல் கிளம்பி போ அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் போக மாட்டேன் அப்படின்னோடனே கையில் ஒரு பொருளை எடுத்து காட்டுறாரு. அதை பார்த்தோன்னே வந்து வேணாம் தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஓட ஆரம்பித்தோடனே இவர் வந்து கரெக்டாக குறி பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. கையில் உள்ள ஒரு பொருள் டிபிள் டிபிள் பொருளை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து ஒரு கார் வந்து இடையில வந்து குறுக்க வருது. அது அநேகமாக எழில் காராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், என்னன்னு தெரில. அதோட வந்து எபிசோடை சூப்பராக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.